வணக்கம் நேயர்களே. திருநங்கை திருநம்பி இவர்களின் வாழ்க்கையில் முன்னேற்றம், சமுதாய பாதுகாப்பு இவற்றில் அரசு அதிக அக்கறை எடுத்துக்கொள்கிறது. இது தமிழகத்துக்கே உரிய சிறப்புங்க. இந்தியாவிலேயே திருநங்கை திருநம்பிகள் மேலே அளவுக்கு அதிகமான அக்கறை எடுத்து அவங்களுக்கு சமூகத்தில் ஒரு அந்தஸ்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு அரசு ஒவ்வொரு விதத்துலேயும் தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டு தான் வருது. இப்போ சமூக நலத்துறை சார்பாக திருநங்கையர் நலக்கொள்கை 2025ங்கிறத சமூக நலத்துறை அமைச்சர், முதலமைச்சர் இவங்க வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலம் திருநங்கை திருநம்பி அவர்களுக்கான நலவாரிய அட்டை வழங்குறது, சுய வேலைவாய்ப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சமூகத்திற்கு இன்னும் ஆழமான கட்டமைப்பு தேவை அப்படிங்கிறத உணர்ந்து அரசு இந்த திருநங்கையர் நலக்கொள்கையை வெளியிட்டிருக்காங்க. இவங்களுக்கு தேவையான சமூக ஒருங்கிணைப்பு, கண்ணியம், கட்டுப்பாடு மற்றும் அவங்களோட உரிமையை பாதுகாக்க தேவையான முயற்சி, இதெல்லாமே இந்த கொள்கை மூலம் கிடைக்குங்க. ஏன்னா இவங்களை பற்றி இந்த சமுதாயத்தில் நல்ல விதமான ஒரு பிரச்சாரம் செய்யப்படணும். அதை அந்தந்த மாவட்ட நிர்வாகம் செய்வாங்க. அப்புறம் இவங்களுக்கு ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்க ஒரு கூட்டம் நடத்தி இவங்களோட குறைகளை மாவட்ட நிர்வாகம் சரி செஞ்சு கொடுக்கணும். இது மாதிரி நிறைய விஷயங்களை இதுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையான அந்தஸ்தை இந்த சமுதாயத்தில் ஏற்படுத்தி கொடுக்கணும். அது மாதிரி வேலைகளை இந்த கொள்கை மூலம் நிறைவேற்ற அரசு திட்டமிட்டிருக்காங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த திருநங்கைன்னு நம்ம சொல்கிறோம்ல, இது உடலில் நடக்கிற ஒரு ஹார்மோன் சேஞ்சுங்க. இது வளர வளர அவங்களா உணருவாங்க. அப்படி உணர்ந்து அதை வெளிப்படுத்தும் போது அவங்க புறக்கணிக்கப்படுறாங்க, தன் குடும்பத்தாலும் சரி சமுதாயத்தாலும் சரி. இப்படி புறக்கணிக்கப்படுறதால அவங்க என்ன ஆகுறாங்க, சமுதாயத்தில் ஒதுக்கி வைக்கப்பட்டு அவங்க பல சமூக சீர்கேடான வேலைகளில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பை இந்த சமூகம்தான் ஏற்படுத்துது. அப்போ அவங்களுக்கு வழிகாட்ட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. இப்போ இந்த நம்ம சேனலை பார்க்குறவங்க நிச்சயம் திருநங்கை திருநம்பி அது போன்ற அந்த ஒரு உணர்வு ஏற்படக்கூடிய நண்பர்களும் பார்ப்பீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த செய்தியை சொல்கிறேன். அதாவது உங்களுக்கு அந்த உணர்வு இருக்குது, ஆணாக இருப்பீங்க, ஒரு பெண்ணுக்குரிய உணர்வு வரும், பெண்ணாக இருப்பாங்க, ஒரு ஆணுக்குரிய உணர்வு வரும். ஆகையால் தான் திருநங்கை திருநம்பின்னு சொல்கிறோம்.
உங்களுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சைக்காக நீங்கள் எங்கேயும் போய் அலைய வேண்டாம், ப்ரைவேட்டில் போய் ஏமாற வேண்டாம், யாரையாவது புரோக்கரை பிடிச்சி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ரொம்ப ரணமாக்கிக்கிட வேண்டாங்க. நீங்கள் நேர மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு வாங்க. அங்கே வந்து திருநங்கைகளுக்கான சிறப்பு சிகிச்சை பிரிவுனே இருக்குதுங்க. இந்த பிரிவில் வந்து திருநங்கைகளுக்கு பாலின மாற்று அறுவை சிகிச்சை, அப்புறம் ஆலோசனை சேவைகள்லாம் வழங்குறாங்க. இதுக்கு வந்து ஒரே ஒரு தகுதி தாங்க வேணும், உங்களுக்கு 18 வயசுக்கு மேலே இருக்கணும். அப்படிங்கிற இந்த திருநங்கைகள் வந்து இந்த சிகிச்சையை பெறலாம். மேலும் உளவியல் ஆலோசனை கொடுக்குறாங்க, அப்புறம் ஹார்மோன் சிகிச்சையும் கொடுக்குறாங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் எதுக்கு கவலைப்படணும்? உங்களுக்கு இந்த அரசு இருக்குதுங்க சப்போர்ட்டுக்கு. சமுதாயத்தில் எங்களை மாதிரி ஆட்களும் இருக்கிறாங்க, தாராளமாக நீங்கள் வாங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம இந்தியாவிலேயே முதன் முதல் சப் இன்ஸ்பெக்டர் திருநங்கை வந்து பிரித்திகா யாசினிங்க. பார்த்தீங்களா, அவங்க நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். அப்போ தமிழ்நாடு எந்த அளவுக்கு ஒரு அவங்கள முக்கியத்துவம் கொடுத்து முன்னுக்கு கொண்டு வரணுங்கிறதுல முன்னணியில் இருக்குதுன்னு பாருங்கள். அதே மாதிரி சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம், மதுரையில் திலகர் திடல் காவல் நிலைய ஆய்வாளர் கவிதா, அந்த மேடம் வந்து ரோந்து பணிக்கு போகும்போது ஒரு இடத்துல பொதுவாக அந்த திருநங்கைகள் வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, யாசகம் கேட்பாங்க. அப்போ இவங்கள பார்த்த உடனே எல்லாரும் தெரிச்சு ஓடிட்டாங்க. அங்கே ஒருத்தங்க மட்டும் திரு திருன்னு பார்த்துக்கிட்டே நின்றுருக்காங்கங்க. அப்போ மேடம் இறங்கி போய் விசாரிச்சிருக்காங்க, என்ன இங்கே என்ன பண்ணுறீங்க ஏது என்னன்னு. அப்போ அவங்க விசாரிக்கும்போது இவங்க சொல்லியிருக்காங்க, நான் வந்து இங்கிலீஷு சரளமாக பேசியிருக்காங்க. அப்போ என்னம்மா இவ்வளோ நல்லா இங்கிலீஷ் பேசுகிறியே, என்ன படிச்சிருக்கேங்கிறப்ப நான் MBBS படிச்சிருக்கேன் மேடம்ங்கிறாங்க. அப்படியே அவங்கள காவல் நிலையத்துக்கு கூட்டு போய் விசாரணை பண்ணும்போது தான் தெரியுது, இவங்க வந்து படிக்கும்போதே அந்த உணர்வு இருந்திருக்கு, ஆனால் வெளியே சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு பயம், அப்படியே விட்டுட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து மருத்துவத்துறையில் படிக்கணுங்கிறது ஒரு நோக்கம், அதையும் வந்து அடைஞ்சிட்டாங்க. MBBS படித்து முடித்து வேலைக்கே போயிட்டாங்க. அப்போ ஒரு தனியார் மருத்துவமனையில் போய் வேலை பார்க்கும்போது அந்த உணர்வு அவங்களுக்கு வரவும் அவங்க திருநங்கையாக மாறிட்டாங்க. மாறின உடனே அந்த மருத்துவமனை இவங்களை வேலைக்கு தேவையில்லைன்னு விரட்டி விட்டுருச்சு. வீட்டில் இருக்கவங்களும் விரட்டி விட்டாங்க. சாப்பாட்டுக்கு வேறு வழி இல்லாமல் அந்த யாசகம் கேட்குற பணியை செஞ்சுருக்காங்கங்க. இப்போ வந்து அந்த காவல் ஆய்வாளர் கவிதா மேடம் வந்து இவங்களோட சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் எடுத்து பார்த்து உண்மைன்னு தெரிஞ்ச உடனே மேலதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்து இவங்க அந்த காவல் நிலையம் பக்கத்துலேயே இவங்களுக்கு ஒரு மருத்துவமனை வச்சு கொடுத்துருக்குறாங்கங்க. பாருங்கள், இப்போ வந்து இந்த திருநங்கை ஒரு டாக்டர் அப்படிங்கிற ஒரு உயரமான இடத்துக்கு வந்துட்டாங்க.
இப்படி தாங்க சமுதாயத்தில் இப்படி நலிஞ்சவங்களை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தேவையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தா அவங்களும் இந்த சமுதாயத்தில் உயர முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டு. ஆகையால் இதுக்கு அரசும் சப்போர்ட் பண்ணுது, காவல்துறை சப்போர்ட் பண்ணுது, இந்த பல சமூக ஆர்வலர்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க. இதை பாருங்கள், மங்கையானவன் ஃபவுண்டேஷன் இந்த திருநங்கைகளுக்கான மகளிர் தினத்துக்காக விளையாட்டு போட்டிகள் வச்சு அவங்கள ஊக்கப்படுத்தியிருக்காங்க. இந்த விளையாட்டு போட்டிகள் மூலமாக வெற்றி பெற்றவங்களுக்கு பரிசுகள் கொடுத்துருக்குறாங்க. இப்படி வந்து இந்த சமுதாயம் திருநங்கைகளை திருநம்பிகளை முன்னிலைப்படுத்துறதுக்கு தயாராகிருச்சு. இனிமேல் திருநம்பி திருநங்கைன்னு நீங்கள் வெளியே சொல்ல வெக்கப்பட வேண்டாம். உங்கள்.